ஹலோ நண்பர்களே, வணக்கம். வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தா, ஓட்ட உடச ஈயம் தலைக்கு பேரிச்சம்பளன்ற போடுற மாதிரி ஜாமான்லாம் தூக்கி என் ஒய்ஃபு வந்து மணிமாமா இதெல்லாம் தூக்கி கொண்டு போய் பழையம்கல்ல போட்டுருங்க அப்படின்னாங்க. என்னங்க கொண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுட்டேங்க. என்னென்ன பார்க்குறீங்க? இதுதாங்க பால் குக்கர். டீ போடுவோம்ல, டீ பால், அந்த குக்கரு அந்த ஒரு பாத்திரம் வந்து உடஞ்சி போச்சு. சரி, அதை வாங்கிட்டு எடுத்து நல்லா ஒரு கட்டிங் பிளேடு, ஒரு ஆக்ஷா பிரேமு, இது மட்டும் எடுத்துக்கிட்டேன். போய் வெறும் 5 ரூபா செலவு இல்லையா, மேக்ஸிமம் போனால் 6 ரூபா செலவாகும், அவ்வளோதான். 6 ரூபாய்க்கு 2 ரிவீட்டு வாங்கிட்டு வர வேண்டியதுதான். வாங்கிட்டு வந்து இது நல்லா இந்த ரெண்டையுமே தனித்தனியாக எடுத்து வச்சது, அந்த ரிவீட்டு உள்ள மாட்டியிருக்கும். அதை நல்லா தட்டு தட்டுன்னு தட்டுனா ஈஸியாக வெளியே வந்துடும். அது ஒரு அலுமினியம் மாதிரி தான் இருக்கும், அலுமினியம் தான். லைட்டாக அப்படி தட்டுனா வெளியே வந்துடும். ரெண்டையுமே தட்டி எடுத்து ஃப்ரீயாக ஆக்கிற வேண்டியதான். அதுக்கப்புறம் நம்ம வாங்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அந்த ரிவீட்டு எடுத்து கரெக்டாக இருக்கான்னு செட் பண்ணி பார்த்துக்கணும். செட் பண்ணி பார்த்துட்டு அப்படியே ரிவீட்டை தூக்கி டப்பு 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 டப்புன்னு நல்லா ஸ்பானரு இங்கிட்டு ஒரு வெயிட்டானதுக்கு சுற்றிலு இந்த மாதிரி எல்லாம் ஒன்று எடுத்து வச்சுக்கிற வேண்டியதான். வச்சுக்கிட்டு நம்ம எந்த பக்கம் அடிக்கிறோன்னு பார்த்து சைஸை பார்த்து ஒரு பொசிஷன் தெரியும்ல, வச்சு கீழே மேலேயும் அடிக்கிற மாதிரி அந்த மாதிரி வச்சு நல்லா டம்மு டம்மு டம்முன்னு 4 தட்டு தட்டினோம்னா அப்படியே அந்த ரிவீட்டு வந்து மழுங்கிரும். இது வந்து கடையில் கொடுத்து மாற்றிடலாம், இல்லை கடையில் கொடுத்து வேறு புதுசு கூட வாங்கிடலாம். இருந்தாலும் எதுக்கு ஒரு 5 ரூபா தானே இந்த ரிவீட்டு, வாங்கி ட்ரை பண்ணி பார்ப்போமே. வீட்டில் இருக்க டூல்ஸ்லாம் சும்மா தானே கிடக்குது. சரி எடுத்து நோண்டி பார்ப்போமேண்டு நோண்டி பார்த்தாங்க, அது பாட்டுக்கு பால் குக்கர் வந்து செம்மையாக ரெடி ஆயிடுச்சுங்க. என்னடா அதிசயமாக இருக்குன்ட்டு அப்புறம் என் ஒய்ஃப்ட்ட சாணி பாப்பாட்ட கூப்பிட்டு, சாணிமா அங்கே வாங்க, இந்த பால் குக்கர் ரெடி ஆயிடுச்சு, இப்போ பாருங்கள் புது குக்கர் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கழுவி கொண்டு போய் கொடுத்தேன். அவங்க உடனே கழுவிட்டு வீடியோ எடுத்து பார்த்துட்டு, ஆமாங்க என்னங்க புது குக்கர் மாதிரியே இருக்குது அப்படின்னாங்க. புது குக்கர்லாம் இல்லை, அந்த ஓட்டை குக்கர் தான் இது சரி பண்ணி வச்சுருக்கேன். எவ்வளோங்க ஆச்சுன்னாங்க. சும்மா 5 ரூபா தாம்மா ஆச்சு. எங்கே வேலை பார்த்தீங்க? இங்கே எது வேலை பார்த்தேன் அப்படின்னேன். சரி எனக்கு ஒரு 50 ரூபா கொடுமா அப்படின்னேன். கூலி. என்னது கூலியா? நானே வேணான்னு தூக்கி போட்டிருக்கேன், உனக்கு 50 ரூபா வேறு வேணாம், 50 ரூபா ஒன்றையும் கிடையாது ஒன்றும் கிடையாது, நீ ஒழுங்காக இருக்கிற மாதிரி எனக்கு இருந்து எடுத்து கொடு அப்படின்ட்டாங்க. என்னது அடித்ததை திருப்பி எடுத்து கொடுக்கணுமா? எனக்கு இந்த பாத்திரமே வேணாம், எனக்கு அடித்ததை திருப்பி காசு கொடுக்க காசு தர முடியாது, இப்போ உடஞ்ச மாதிரியே திருப்பி கொடு அப்படின்ட்டாங்க. என்னது மறுபடியும் முதல்ல இருந்தா எனக்கு காசு வேணாம் ஒன்று வேணாமா, நல்லா கழுவி சுத்தமாக உன்கிட்டயே ஒப்படைச்சிடுறேம்மா, நீயே பால் டீ போட்டு கொடுமா, நாங்கள் மமுக்கு அமுக்குன்னு குடிச்சிக்கிறேம்மா அப்படின்னு சொன்னேன். ஓகே ஓகே அப்போனா ஓகே. இன்னும் பாருங்கள் எவ்வளோ சுத்தமாகிடுச்சுன்னு பாருங்கள். அடுத்து இதான் டீயை போட்டு சாயங்காலம் குடிக்கணும். சரி ஓகே பாய் நண்பர்களை, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.